ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. மறுபடியும் தமிழ் சினிமாவிலேயோ இல்லை ஹிந்திலேயோ மலையாளத்திலேயோ கன்னடத்திலேயோ வாய்ப்பு கிடைச்சா எவ்வளவு கவர்ச்சியாகனாலும் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியும் வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கவர்ச்சி புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா மேனன். முதல் முதல்ல இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி படத்து மூலமாக தான் என்ட்ரி கொடுத்தாங்க. அதாவது தமிழ் படம்னு சொல்லிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படத்துல தான் என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் கிளாமராகவும் இருக்காங்க, அழகாகவும் இருக்காங்க அப்படின்றதுனால அடுத்தடுத்து இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைச்சிது. பட் ஆனால் இவங்க அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்களான்னு கேட்டால் அதான் கிடையாது. இவங்க நடித்த படங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் படம், அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகவே இல்லை. ஸோ அதனாலே வந்துட்டு இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சுங்க. தமிழில் வந்த புதுசில் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும், இவங்களுக்கு நிறைய கிரேஸ் இருந்துச்சு, நிறைய வந்துட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க, நிறைய ரசிகர்கள் கூட்டம் சேர ஆரம்பிச்சு. பட் நோ யூஸ், இப்போதைக்கு இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் எந்த ஒரு பட வாய்ப்புமே இல்லை. பட் இருந்தாலும் எப்படியாவது தமிழ் சினிமாவில் என் பேர் சொல்கிற மாதிரி டெஃபினட்டாக வந்துட்டு நான் படத்தில் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் உச்சக்கட்ட கவர்ச்சியில் ஏகப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்க வெளியிட்ட புகைப்படங்களை பார்த்தா உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு கவர்ச்சியாக தான் இருக்குது. ரொம்ப கவர்ச்சி அதிகமாகவே இருந்துருக்கு. நாளுக்கு நாள் இவங்களுடைய கவர்ச்சி போக போக அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஏங்க நாங்கள் ரொம்ப கவர்ச்சி இல்லை, ஆபாசமாக கூட நடிக்க தயார், எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போயிடுவாங்க போல. யாராச்சும் அதுக்குள்ள சீக்கிரமாக வாய்ப்பு கொடுத்துருங்கப்பா. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளுடன் கூட தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.